மத்திய மாநில அரசாங்கத்திற்கான கோரிக்கைகள். 1. வெளி மாநிலம் செல்லும் வாகன ஓட்டுநர்களை தாக்கக்கூடிய நபர்கள் மீது கடும் நடவடிக்கை அந்த மாநில அரசு எடுக்க வேண்டும். 2. மேலும் அந்த சம்பவத்தின் போது கை கால் இழப்பு அல்லது சில சமயங்களில் உயிரிழப்பு ஏற்படும் போது உயிரிழந்த ஓட்டுநர்களுக்கான பொருளாதாரத்தை ஈடுகட்டும் வகையில் ரூபாய் 50 லட்சம் அந்த மாநில அரசு கொடுக்க வேண்டும். 3. ஓட்டுநர்கள் நெடுஞ்சாலையில் தாக்கப்பட்டு உடல் ஊனம் என்றால் அந்த ஓட்டுநர்களுக்கு ரூபாய் 25 லட்சம் பொருளாதார இழப்பை ஈடுகட்ட அந்த மாநில அரசு வழங்க வேண்டும். 4. எங்கள் ஓட்டுநர் சமுதாயத்திற்கு ஜனநாயக வளர்ச்சிக்காகவும் இந்திய நாட்டின் முதுகெலும்பாக செயல்படும் ஓட்டுநர்களான எங்களுக்கு தபால் ஓட்டு உரிமையை வழங்கி 100% வாக்கு என்ற இலக்கை பெறுவதற்கு உதவி செய்ய வேண்டும். 5. எங்கள் ஓட்டுநர் சமுதாயத்திற்கு ஜனநாயக வளர்ச்சிக்காகவும் இந்திய நாட்டின் முதுகெலும்பாக செயல்படும் ஓட்டுநர்களான எங்களுக்கு தபால் ஓட்டு உரிமையை வழங்கி 100% வாக்கு என்ற இலக்கை பெறுவதற்கு உதவி செய்ய வேண்டும். 6. நெடுஞ்சாலையில் உள்ள சுங்கச்சாவடிகளில் கழிவறை மற்றும் குளியலறை சரிவர பராமரிப்பு இல்லாமல் இருக்கும் சூழ்நிலை நிலவுகிறது. இதனை நெடுஞ்சாலைத்துறை சரி செய்ய வேண்டும். 7. ஒவ்வொரு சுங்கச்சாவடி அருகே மினி கேண்டீன் கொண்டு வந்த இந்த நெடுஞ்சாலைத்துறை ஒரு ஓட்டுநருக்கு அவசர காலத்தில் ஏற்படும் தேவைகளுக்காக மினி மெடிக்கல் கொண்டு வர வேண்டும். 8. இந்தியாவில் உள்ள பெரும்பாலான மாநிலங்களில் ஆர்ஏ மற்றும் ஆர்டிஓ பார்டர் செக்போஸ்ட்கள் அகற்றப்பட்டு வருகிறது. காரணம், பார்டர் ஆர்டிஓ மற்றும் ஆர்டிஓ அலுவலகங்களில் சரியான பில் எடை சட்ட விதிகளை கடைபிடித்தாலும் அடாவடியான முறையில் லஞ்சம் வசூலிக்கப்பட்டு வருவதால் தமிழ்நாட்டில் பார்டர் ஆர்டிஓ செக் போஸ்ட்களை அகற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். 9. இந்திய அரசாங்கம் லஞ்சத்தை ஒழிப்பதற்காக கொண்டு வந்த ஆன்லைன் சலான் என்ற ஒரு சட்ட விதிமுறையை ஆர்டிஏ, ஆர்டிஓ மற்றும் போலீஸ் அதிகாரிகள் மேல்மட்ட அதிகாரிகள் முதற்கொண்டு லஞ்சம் பெறுவதற்கான ஒரு ஆயுதமாக ஓட்டுநர்களிடம் பயன்படுத்துகிறார்கள். இதன் காரணமாக ஓட்டுநர்களின் ஊதியம் இழப்பு ஏற்படுகிறது. இதனை தடுக்க இந்திய அரசாங்கம் ஆன்லைன் சலாம் என்ற விதிமுறையை நெறிமுறைப்படுத்த வேண்டும். 10. இந்திய அரசாங்கத்திற்கு அதிக வருமானத்தை ஈட்டி தரும் ஓட்டுநர்களான எங்களுக்கு உதாரணமாக toll tax, road tax, FC insurance, quad tax, permit போன்ற அனைத்து வித டேஷ்களும் ஓட்டுநர்கள் வாகனத்தை இயக்கும் போதுதான் அரசாங்கத்திற்கு கிடைக்கப் பெறுகிறது. அதனால் ஓட்டுநருக்கு என்று ஒரு தனி நலவாரியமும் நலத்திட்டங்களோ கிடையாது. எனவே டிரைவருக்கான நல வாரியம், அதாவது டிரைவர்ஸ் வெல்ஃபேர் போர்டை உருவாக்கி இந்திய அரசாங்கம் அனைத்து மாநிலங்களிலும் செயல்படுத்த வேண்டும்.
இந்த ஓட்டுநர்களுக்கு இல்லை. இருப்பினும் எங்களுடைய ஓட்டுநர்களுடைய துறைக்கென்று தனி ஒரு நலவாரியம் மத்திய அரசாங்கம் அறிவித்து முழுமையாக அனைத்து மாநிலங்களிலும் ஓட்டுநருக்கு என்று ஒரு தனி நலவாரியம் அமைக்க வேண்டும் என்று இந்த கோரிக்கை வாயிலாக தெரியப்படுத்துகிறோம். நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் இந்த சங்கம் இந்தியா முழுவதும் 28 மாநிலங்களிலும் 8 யூனியன் பிரதேசத்திலையும் இன்று செயல்பாட்டுக்கு வெளியே கொண்டு வரப்பட்டுள்ளது. மேலும் இந்தியா முழுவதும் நெடுஞ்சாலை ஓட்டுநர்களின் பாதுகாவலனாக இந்த சங்கம் செயல்படும். எங்கள் அரசாங்கம் எங்களுக்கு சலுகைகள், பாதுகாப்பு திட்டங்களை ஒதுக்கி ஓட்டுநர் துறையை வந்து உயர்த்த வேண்டும் என்று தலை என்று சொல்லக்கூடிய டிஜிட்டல் இந்தியாவில் நிறைய விஷயங்கள் டிஜிட்டலா கொண்டு வரதுனால நிறைய பேருடைய வாழ்வாதாரம் சீர்கேடாகுது. ஓப்பனா சொல்ல போனா இன்னைக்கு மேனுவலா இருக்கும்போது கூட வண்டி நிப்பாட்டி கையெழுத்து போட்டாதான் கேஸ் போட முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ஒருத்தவங்க போன் எடுத்துட்டு வராரு, ஒரு எஸ்ஐ இல்ல ஒரு கான்ஸ்டபிள் போன் எடுத்துட்டு வராரு, எடுத்துட்டு வந்து அவர் ஒரு 5000 ஒரு 100 ரூபாய் 50 ரூபாய் கேட்கிறாரு. ஏன் தரணும் என் வண்டிக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா உடனே வந்து ஒரு போட்டோ மட்டும் பிடிச்சிட்டு போயிட்டு சம்பந்தமே இல்லாத ஒரு கேஸ் வந்து போட்டுவிட்டு இன்னைக்கு ஓட்டுநர்களுடைய வாழ்வாதாரமும் இந்த ஆன்லைன் வழக்கால வந்து சீர்கெடுது. வாகன உரிமையாளருடைய வாழ்வாதாரமும் இந்த ஆன்லைன் வழக்கால வந்து சீர்கெடுது. இந்த ஆன்லைன் வழக்குங்கிறது வந்து வேணாம் சொல்லல, இது ஒரு முறைப்படுத்துங்க. ஏன்னா இன்னைக்கு மொபைல்ல புடிச்சிட்டு போய் போட்டோ எடுத்துட்டு பண்ணிட்டு போறதுங்கிறது வந்து முறையற்ற ஒரு செயலா இருக்கு. லஞ்சம் கேட்கறாங்க, லஞ்சம் தரமாட்டேன்னு சொன்னா உடனே வந்து ஒரு வழக்கு போட்டுறாங்க. அவங்களுக்கு என்ன கொடுத்தோம், செக்ஷன் என்னங்கிறது தெரியாது, ஏதாவது ஒண்ணு தட்டுவாங்க. அந்த தட்டுல வரக்கூடிய ஃபைனை இன்னைக்கு வாகன உரிமையாளர்கள் இன்னைக்கு வாடகையே இல்லாம இருக்கு. சரியான டீசல் விலைவாசிக்கு உயர்வு, டோல்கேட் உயர்வு, இந்த எல்லா உயர்வுக்கு ஏற்ற மாதிரி வாடகை இல்லாம இருக்கு. அப்படி இருந்தும் கடினமான ஒரு கஷ்ட சூழல் தான் இன்னைக்கு வாகன உரிமையாளர்களும் சரி ஓட்டுநர்கள் வந்து அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. வாகனம் ஓட்டுனா சம்பளம் அப்படிங்கிறாங்க. வாகன உரிமையாளர் அந்த ஓட்டுநருக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கான செயல்பாடு கொண்டு வர முடியல, அவங்களாலேயும் அதை சமாளிக்க முடியல. காரணம், ஒரு ரூபா போய் ஒரு நாளா போயிட்டு வந்தா ஒரு 5 ஒரு 10,000 ரூபாய் கிடைக்கணும் பார்த்தா திடீர்னு ஒரு 10,000 ரூபாய் கேஸ் போட்டா அது மொத்தமா ஜீரோ ஆயிடும். அப்போ வண்டியில இருக்கக்கூடிய தேய்மான பொருள்களுக்கு கூட அவங்களால பணம் செலவு பண்ண முடியல. பொண்டாட்டி தாலியை வித்து, இடம் வித்து, எல்லாம் வித்து வண்டியை பார்த்தா கடைசியில அந்த வண்டியை வித்துட்டு கடைசியில நிறைய உரிமையாளர்களை வந்து சூசைட் பண்ணியிருக்காங்க. ஓன் கம் டிரைவரா இருக்கிறவங்க சூசைட் பண்ணியிருக்காங்க. பெரிய பெரிய முதலாளிகள் அப்படி இல்லை, சின்ன சின்ன 2 வண்டி 3 வண்டி வச்சிருக்கக்கூடிய உரிமையாளர்கள் இதே சூழலில நிறைய பேர் வந்து வாகனத்தை சூசைட் பண்ணி இறந்து போயிருக்காங்க. இது எல்லாமே வந்து இந்த ஆன்லைன் வாழ்க்கை வந்து அரசு வந்து மத்திய அரசு வந்து முறைப்படுத்தணுங்கிறத நாங்க இந்த கோரிக்கை வாயிலாக சொல்றோம்.
மாநிலம் டு மாநிலம் சில பொருள் இல்லீகலாக அந்த பார்டர்ல கடத்துறது, மணல் கடத்துறது நிறைய நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கு உங்க டிரைவர்ஸ் என்ன பண்றீங்க? நீங்க உடந்தையா இருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இப்போ இந்தியாவில் நிறைய மாநிலங்கள்ல வந்து ஆர்டிஓ செக் போஸ்டுகள் வந்து அகற்றப்பட்டிருக்கு. இன்னைக்கு உதாரணம் சொல்ல போனா உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், கேரளா, ஆந்திரா, இப்போதைய கூட சமீபத்தில் தெலுங்கானாவிலையும் வந்து இந்த பார்டர் செக் போஸ்ட் வந்து அகற்றப்பட்டிருக்கு. இப்போ வந்து அதிகப்படியான லஞ்சம் வாங்கக்கூடிய மாநிலங்கள் பட்டியலில் இப்போ வந்து டிரான்ஸ்போர்ட் துறையில் தமிழ்நாடு, கர்நாடகா, இது வந்து ஆர்டிஓ செக் போஸ்டுகள் நீ எவ்வளோ ஆனாலும் பண்ணு, நான் செக் போஸ்ட்டை அகற்ற மாட்டேன். ஏன்னா இங்க ஒன்றும் கிடையாது, அவங்க டாக்குமெண்ட்டை வாங்கி செக் பண்ண போறது கிடையாது. அவங்களுக்கு தேவை லஞ்சம், லஞ்சம் லாவண்யம், இது எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறத இதை மட்டும்தான் டார்கெட் பண்றாங்களே தவிர அந்த வாகனத்துடைய ஆவணங்களை நீ எப்படி வேணாலும் வச்சுக்கோ, நான் பார்க்க மாட்டேன், நீ பணம் கொடுக்குறியா போயிட்டே இரு. இதுதான் வந்து நடக்குது. ஆனா இதுக்கு எதுக்கு செக் போஸ்ட் வேணும்? இந்த லஞ்ச பணம் வந்து ஒருவருடைய கல்லாப்பட்டியில போய் சேர்றதுக்காக வரணும். ஆனா அரசாங்கத்திற்கு இதனால எந்த ஒரு ஈர்ப்பும் இல்லையே, முன்னேற்றம் இல்லையே, வரிப்பணங்கள் இல்லையே. அப்படி இருக்கும்போது தமிழ்நாடும் சரி கர்நாடகாவும் சரி முழுமையாக இந்த ஆர்டிஓ செக் போஸ்டுகளை வந்து அகற்றணும். இதுல வந்து ரவுடித்தனம் பண்றாங்க, ஒரு அரசு ஊழியர்கள் மாதிரி நடந்துக்கல, எதிர்த்து கேள்வி கேட்டா அடியால விட்டு அடிக்க விடுறாங்க, குண்டர்களை விட்டு தாக்க விடுறாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இதே போல சில வாகனங்கள் வந்து ரோடு ஃபுல்லா இப்ப மகாராஷ்டிரா எடுத்துக்கிட்டா அங்க ஆர்டிஓ செக் போஸ்ட் இருந்தா கூட நடுவுல ஃபுல்லா போலீஸ்காரங்க டோக்கன் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வராங்க. ஒரு மாசத்துக்கு 200, 500, 300 இப்படி கொண்டு வராங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துல இப்போ வந்து மத்திய பிரதேச எடுத்துக்கிட்டா ஆர்டிஓ ஃபுல்லா ரோட்டுக்கு வந்துருவாங்க, உத்தரப்பிரதேச எடுத்துக்கிட்டா ஆர்டிஓ ஃபுல்லா ரோட்டுக்கு வந்துருவாங்க. இப்போ ஆந்திராவில் செக் போஸ்ட் அகற்றப்பட்டிருக்கு. ஆனா 20 கிலோமீட்டருக்கு 30 கிலோமீட்டருக்கு ஒரு சுங்கச்சாவடிக்கு ஒரு வாட்டி வந்து ஆர்டிஓ வந்து நிற்கிறாங்க. ஸ்பெஷல் கோட் அப்படின்னு ஒரு யூனிஃபார்ம் கிடையாது, ஒரு அடையாளத்தை கிடையாது. அவர் ஆர்டிஓவா ஸ்பெஷல் கோடா இல்ல ரவுடியா எதுவுமே தெரியாது. தடி எடுத்தவங்களாம் சண்டைக்காரங்கிற மாதிரி யாரு வந்து காரு மாய்ச்சாலும் ஆர்டிஓ போலீஸ் சொல்லி நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் வந்து இந்த லஞ்சம் கொடுக்கதான் செய்யறாங்க. ஏன்னா லஞ்சம் கொடுக்கறது தப்பு, வாங்குறது தப்பு. ஆனா தனி ஒரு மனிதனா போகும்போது 4 பேர் நிற்கும் போது கேட்கும் போது தன்னுடைய பாதுகாப்புக்காக அந்த லஞ்சத்தை கொடுத்துக்கிற சூழ்நிலை நடவதான் செய்யுது. அதுக்காண்டி தப்புன்னா அதுக்கான நடவடிக்கை வந்து இந்த அரசாங்கம் எடுக்கணும். இப்போ வந்து ஒரு பார்டர் டு பார்டர் வந்து ஒரு ஸ்பெஷல் கோட் போட்டா தப்பு இல்லை. ஆனா வழிநடத்த ஸ்பெஷல் கோடு போடுறதுக்கு வந்து இது வந்து லஞ்சம் உருவாகிறது தான். லஞ்சத்தை ஒழிக்கணுங்கிறாங்க, ஆனா லஞ்சத்தை பிச்சு பிச்சு அதிகமா உருவாக்குறாங்க. ஒரு இடம்னா ஒரு தொகை, 10 இடம்னா அதுக்கு ஒரு தொகை, இது வந்து உருவாக்குறாங்க. இதை வந்து இந்த தேசிய மத்திய அரசாங்கம் இதையும் வந்து ஒழுங்குபடுத்தணும். ஊழலற்ற அரசியல் சொன்னா மட்டும் போராது, அது ஊழல் இல்லாத ஒரு மாநிலமாக மாற்ற வேண்டியது மத்திய அரசின் கடமை. மாநிலங்கள் தவறு செய்தால் அதை சரி செய்யட்டும். எல்லாமே மத்திய அரசு எதானாலும் பண்ணலாம். இன்னைக்கு மாநிலங்களுடைய ரைடும் அடிக்கலாம், இன்னைக்கு மாநிலங்களுடைய நிதியும் கொடுக்கலாம், எதானாலும் பண்ணலாம். ஆனால் அந்த தவறுகளை வந்து தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் நடந்தால் இந்த தவறுகளை வந்து எடுக்கணும். நாங்கள் மாநிலத்தை சார்ந்து அல்ல, நாங்கள் நெடுஞ்சாலையை சார்ந்திருக்கிறோம், தேசிய நெடுஞ்சாலையை சார்ந்திருக்கிறோம். தேசிய நெடுஞ்சாலை எங்களுடைய ஓட்டுநருடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி கொடுத்தால் எங்களுக்கு போதுமானது. இந்த சங்கத்துடைய தேசிய தலைவர் நிறுவனராக டாக்டர் ஆர் பெரியசாமி மற்றும் சங்கத்துடைய தேசிய செயலாளர்.
இப்போ 20 கிலோமீட்டருக்கு ஒரு எல்லாம் செக் பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்கு செக் பண்ணுறோம்னா, ஒரு இதுமாதிரி தீவிரவாத செயல் எதுவும் நடக்கக்கூடாதுன்னு செக் பண்ணுறாங்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. இன்னைக்கு தீவிரவாதம் பண்றதுக்கு வந்து இன்னைக்கு லாரி வந்து இங்க லோடு ஏற்றிட்டு இவே பில்லு போட்டு போற வண்டி வந்து தீவிரவாதின்னு சொல்றதுல என்ன முறை இருக்கு? இல்ல, இன்னைக்கு தீவிரவாதிங்கிறது வந்து எந்த ஒரு வழியில ஆனாலும் சொல்லலாம், சொல்லக்கூடிய வார்த்தை சொல்லலாம். ஆனா வந்து இவன் அதுக்கு ஒர்த்தா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு, புரியுதுங்களா? இவன் அவன் அதுக்கு ஒர்த்தான்னு சின்ன ஆளுங்கெல்லாம் வந்து போயிட்டு இருக்கும்போது அதுக்கெல்லாம் வந்து என்ன பண்றாங்க, அதை வந்து நீ வந்து இது பண்ற அது பண்ற அப்படிங்கிற மாதிரி பேச்ச மாத்துறான். தனி ஒரு மனிதன் தானே, இவனால என்ன பண்ண முடியும்? 4 அடி அடிச்சா இவன் தீவிரவாதி.
ஆன்லைன் சலானுங்கிற ஒரு விஷயம் லஞ்சத்தை ஒழிக்கணுங்கிறதுக்காக தான் கொண்டு வந்தது. ஆனா அந்த ஆன்லைன் சலானுங்கிற விஷயத்த இருக்கிற ஆர்டிஏ, ஆர்டிஓ மற்றும் போலீஸ் அதிகாரிகள் வந்து ஒரு ஆயுதமா பயன்படுத்துறாங்க. அதுதான் உண்மை.
இப்படி போட்டோம்.
அந்த விஷயத்த நெறிமுறைப்படுத்தி நடத்தினால் மட்டும்தான் இந்த டிரைவர் சமூகத்தையும் ஓட்டுநர் சமூகத்தையும் டிரான்ஸ்போர்ட்டையும் காப்பாற்ற முடியும்.
இன்னைக்கு
இதை மத்திய அரசாங்கம் சரிவர நெறிமுறைப்படுத்தி கொண்டு வரணுங்கிறத கேட்டுக்கோங்க.
தீவிரவாத தீவிரவாத செயலை தாண்டி சட்டத்துக்கு புறம்பாகலாம் நிறையா எடுத்துகிட்டு போகிறாங்களே பொருட்கள்லாம்.
சட்டத்துக்கு புறம்பாங்கிறது வந்து இன்னைக்கு ஓப்பனா சொல்ல போனா கர்நாடகா மாநிலத்துல அவங்க வந்து ஆர்ம்ஸ் பாக்கெட் விற்கிறாங்க. கர்நாடகா மாநிலத்துல, ஆந்திராவிலையும் விற்கிறாங்க, தமிழ்நாட்டுல மட்டும் பேன் பண்ணிருக்காங்க. இது எப்படி சொல்றது? இந்த மாநிலத்துக்கு இதுக்கு சட்டம் பொருந்தும், இந்த மாநிலத்துக்கு இது சட்டம் பொருந்தாது. சட்டங்கிறது வந்து எல்லாமே ஒண்ணுதான். மாநிலத்தோடைய என்னுடைய உரிமை அப்படின்னு சொல்லிக்கிறது வேணா தனியா இருக்கலாமே தவிர சட்டங்கிறது எல்லாமே ஒண்ணுதானே. சொல்லுங்க. இதுக்காகவே நிறைய பிரச்சனைகள் நடக்குது, சரிங்களா? இன்னைக்கு வந்து சட்டங்கிறது வந்து எப்படி ஆனாலும் வளைக்கிறாங்களே தவிர நல்ல விதத்துல யாருமே பயன்படுத்துறது இல்லை. இன்னைக்கு வந்து தேசத்தோடைய பாதுகாப்புன்னு சொல்லி சட்டத்தை கொண்டு வராங்களே தவிர அந்த தேசத்தோடைய பாதுகாப்புல தேசத்துல இருக்கக்கூடிய அடிமட்ட அடிமட்ட மக்களை துன்படுத்தக்கூடிய செயலும் நடக்குது. சரிங்களா? சட்டங்கிறது எல்லா பக்கமும் வளைக்கிறாங்க. கேள்வி கேட்டா அவங்க எங்க வேணாலும் வளைக்கிறாங்க. கேள்வி கேட்கக்கூடாது. நாங்க சர்வதிகாரம், நாங்க சொல்றதா நீங்க செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இதை மாற்ற வேண்டியதுதான் எங்களுடைய யூனியனுடைய நோக்கமாக தேசிய அளவில் ட்ரேட் யூனியனாக நாங்கள் பதிவு செய்து பதிவு எண்ணை பெற்றுள்ளோம். அதுதான்.